முடிந்தால் செய்து காட்டுங்கள். அனுர அரசிற்கு சவால் விடுத்து அர்ச்சுனா எம்பி. திசை காட்டிய அரசாங்கம் மீதான பொதுமக்களின் எதிர்பார்ப்பு. இசார செவ்வந்தி தொடர்பில் புலனாய்வு அமைப்பு வெளியிட்டுள்ள தகவல். சஜித்தை புறந்தள்ளி ரணிலுடன் இணையவுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர். டிரம்பின் அதிரடி. ஜிஎஸ்ஐடின் இரண்டாயிரம் ஊழியர்கள் பதவி நீக்கம். இசாரா செவ்வந்தியின் தாய் மற்றும் தம்பி கைது. கடவுச்சீட்டு பெற காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். வீடுகளை கொளுத்தி ஆட்சியை கைப்பற்றும் எண்ணம் இல்லை, நாமல் தெரிவிப்பு. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குங்கள், நாங்கள் பில்லியன் டிரில்லியன் கணக்கான நிதியை கொண்டு வருகின்றோம் என யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்திருக்கின்றார். சீனாவிடமும் இந்தியாவிடமும் நீங்கள் பிச்சை எடுத்துவிட்டு அதில் எங்களுக்கு பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் ஒரு வீதத்தை பிச்சை போடுகின்றீர்கள் என்று ராமநாதன் அர்ச்சுனா கடுமையாக சாடியுள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தில் ஆறாம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகின்ற போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். மேலும் ஒரு கருத்தை வெளியிடுகின்ற போது, வரவு செலவு திட்டத்தில் வடக்குக்கு ஏதோ பெரிதாக ஒதுக்கிவிட்டதாக கூறுகின்றீர்கள். தமிழர்கள் பிச்சை எடுப்பதற்கு தயாராக இல்லை என்பதை உங்களுக்கு சொல்கின்றேன். என்னுடைய சகோதரர்கள் வெளிநாடுகளில் இருக்கின்றார்கள். முடிந்தால் நீங்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குங்கள். நாங்கள் உங்களுக்கு பில்லியன் ட்ரில்லியன் கணக்கான பணத்தை கொண்டு வருகின்றோம். நாங்கள் உங்களுக்கு பிச்சை போடுகின்றோம். சீனாவிடமும் இந்தியாவிடமும் நீங்கள் பிச்சை எடுத்துவிட்டு அதில் எங்களுக்கு பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் ஒரு சதவீதத்தை பிச்சை போடுவீர்கள். கைத்தொழில்துறைக்கு நீங்கள் மொத்தமாக ஒதுக்கிய மொத்த செலவீனத்தில் ஒன்று தசம் ஐந்து நான்கு வீதம் கே கே எஸ்ஐ நாங்கள் கட்டுவோம். முடிந்தால் கே கே எஸ்ஐ எங்களிடம் தாருங்கள், நாங்கள் உங்களுக்கு சீமெந்து தருகின்றோம். வடக்கு கிழக்கிலிருந்து நான் உங்களுக்கு எல்லாம் தந்தோம். ஆனால் நீங்கள் நம்முடைய உதிரங்களை எடுத்துவிட்டு இப்போது பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அளவில் பிச்சை போடுகின்றீர்கள். யாழ் மாவட்ட அரசு அதிபரினுடைய மகன் அரச வாகனத்தை கொண்டு போய் மோதி உடைத்துள்ளார். இந்த நிலையில் அரசு அதிபர் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான நிதியில் ஐம்பத்தி ஆறு மில்லியன் ரூபாவில் முப்பத்தி ஐந்து மில்லியன் ரூபாவை எடுக்கப் போகின்றாரா? அப்படியானால் நாங்கள் என்ன தேங்காய்களா? அரசியல் கைதிகளை விடுவிப்பதாக ஜனாதிபதி கூறினார். ஆனால் நீதி அமைச்சர் அரசியல் கைதிகள் இல்லை இருந்தால் பட்டியல் தாருங்கள் என்று கேட்கின்றார். இது கேவலம். கிளீன் ஸ்ரீலங்கா செயலணியில் ஒரு தமிழன் முஸ்லிம் இருக்கின்றார்களா? இல்லை. இதுதான் உங்கள் நல்லிணக்கம். இவற்றை சொன்னால் நாங்கள் மோசமானவர்கள். அரசுடன் டீல் வைத்துக் கொள்ளும் தமிழ் பிரதிநிதிகள் நல்லவர்கள் என்பார்கள் என யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்திருக்கின்றார். அரசாங்கத்தின் மீதான பொதுமக்களின் எதிர்பார்ப்பு தேர்தலுக்கு பின்னர் வேகமாக அதிகரித்துள்ளதாக ஆய்வு ஒன்றில் தெரியவந்துள்ளது. கடந்த ஆண்டு ஜூலை மாதத்தில் இருபத்தி நான்கு வீதமாக காணப்பட்ட அரசாங்கத்திற்கான பொதுமக்களின் எதிர்பார்ப்பு அறுபத்தி இரண்டு வீதமாக அதிகரித்துள்ளது.
நாடு என்னும் விதமற்ற துணை பொருளின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் புதிய பெறுபேறுகளின் அடிப்படையில் இந்த விடயம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக வெரிட்டே ரிசர்ச் ஆய்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் ஏழு வீதமாக காணப்பட்டதாகவும் இந்த ஆண்டில் அறுபத்தி இரண்டு வீதமாக அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்க அதிகரிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும் எனவும் வெரிட்டே ரிசர்ச் சுட்டிக்காட்டியுள்ளது. பொருளாதார நெருக்கடிக்கு பிறகு முதல் முறையாக பெரும்பான்மையான மக்கள், அதாவது ஐம்பத்தி ஐந்து சதவீதமானோர் இலங்கையின் பொருளாதார நிலைமைகளை மேம்பட்டு வருவதாக நம்புவதாக வெரிச் ரிசர்ச் நடத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. எனினும் நாட்டின் ஒட்டுமொத்த பொருளாதாரம் இன்னும் பலவீனமான நிலையில் இருப்பதாக கூட நாற்பத்தி ஏழு சதவீத மக்கள் நம்புவதாக குறித்த ரிசர்ச் தெரிவித்திருக்கிறது. திட்டமிட்ட குற்றக்கும்பல் தலைவர் கனேமுல்ல சஞ்சீவின் கொலைக்கு பின்னணியில் இருந்ததாக கருதப்படும் இசாரா செவ்வந்தி என்ற பெண் தன்னுடைய தோற்றத்தை மாற்றிக்கொண்டு நாட்டை விட்டு தப்பித்து செல்ல முயற்சிப்பதாக புலனாய்வு அமைப்புகளுக்கு தகவல் கிடைத்துள்ளது. திட்டமிட்ட குற்றக்கும்பல் தலைவர் கனேமுல்ல சஞ்சீவினுடைய கொலைக்கு பின்னணியில் இருந்தவர் நீர்கொழும்பு கட்டுவெல்லேகம ஜெயா மாவத்தையை சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதான பின்புற தேவகி இசாரா செவ்வந்தி என போலீசாரால் அடையாளம் கண்டுள்ளனர். கடந்த புதன்கிழமை புதுக்கடை நீதிமன்றத்தில் வைத்து கனேமுல்ல சஞ்சீவ மீது இடம்பெற்ற துப்பாக்கி தாக்குதலுக்கு துப்பாக்கியை வழங்கியவர் குறித்த பெண் என ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்திருந்தது. கொலை நடந்த நாளில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் கைது செய்யப்பட்டார் என்றும் கொலை நடந்து ஐந்து நாட்கள் கடந்தும் இதுவரை மூளையாக இருந்தவர் தலைமறைவாகியுள்ள நிலையில் அவர் இதுவரை கைது செய்யப்படவில்லை. எனினும் விசாரணை அதிகாரிகள் அவரை பற்றிய பல தகவல்களை கண்டுபிடித்துள்ளனர். அதன்படி நேற்று சிறப்பு படையினர் சந்தேகத்திற்குரிய பெண் மறைந்திருந்த தெகிவளையில் உள்ள ஒரு விடுதியை சோதனை செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசாவை தவிர்த்து ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஏராளமான ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டணி அமைப்பார்கள் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். சஜித் ஐக்கிய தேசிய கட்சியுடன் கூட்டணியில் ஆர்வம் காட்டவில்லை என்று தெரிகிறது. இதனிடையில் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரை கைவிட்டுவிட்டு கூட்டணியில் சேர வாய்ப்புள்ளது என்று அவர் கூறுகின்றார். எனினும் இதற்கு பதிலளிக்கும் விதமாக கருத்துரைத்துள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார, பிரேமதாச ஒருபோதும் ஐக்கிய தேசிய கட்சியுடனான பேச்சுவார்த்தையை நிறுத்த விரும்பவில்லை என்று கூறியிருக்கின்றார். அமெரிக்காவை சேர்ந்த யுஎஸ்எய்ட் நிறுவனத்தின் இரண்டாயிரம் பேரை பணி நீக்கம் செய்துள்ளதாக அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சர்வதேச மேம்பாட்டிற்கான அமெரிக்க நிறுவனத்தில் சுமார் இரண்டாயிரம் ஊழியர்கள் ஞாயிற்றுக்கிழமை பணி நீக்கம் செய்யப்படுவார்கள் என்றும் மீதமுள்ள முழுநேர ஊழியர்களில் பெரும்பாலானோர் இரவு முழுவதும் நிர்வாக விடுப்பில் அனுப்பப்படுவார்கள் எனவும் அனுப்பப்பட்ட தொழிலாளர்களுக்கு மின்னஞ்சல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை மேற்கோள் காட்டியே இந்த செய்தி வெளியாகியுள்ளது. அமெரிக்காவைச் சேர்ந்த இந்த அமைப்பு உலகளவில் மனிதாபிமான அடிப்படையிலான பணிகளுக்கும் வளர்ச்சிப் பணிகளுக்கும் உதவி செய்துள்ளதாக கூறுகின்றது.
இதற்கான நிதி முழுவதும் அமெரிக்க அரசால் வழங்கப்படுகிறது. இதற்கிடையே தொண்டு நிறுவனமான இந்த அமைப்பு தவறாக பயன்படுத்தப்படுவதாக கூறிய அந்த நாட்டு ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அமைப்பின் பணிகளை நிறுத்தி வைக்குமாறு உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதை எதிர்த்து ஊழியர்கள் சங்கத்தினர் வழக்கு தொடர்ந்திருந்தனர். இதன்படி வழக்கை விசாரித்த நீதிமன்றம் நிதியுதவி நிறுத்தம் உத்தரவுக்கு தற்காலிக தடை விதித்துள்ளது. பின்னர் தடையை இந்த நாட்டு நீதிமன்றம் நீக்கியிருந்தது. இந்த நிலையில் உலகளவில் ஜெசைட் அமைப்பைச் சேர்ந்த சுமார் பதினாறாயிரம் பணியாளர்களை ட்ரம்ப் பணி நீக்கம் செய்து உத்தரவிட்டிருக்கின்றார். மேலும் சில ஊழியர்களை தவிர மற்ற அனைவரையும் விடுப்பில் அனுப்புவதாகவும் ட்ரம்ப் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கனேமுல்ல சஞ்சீவ எனப்படும் சஞ்சீவகுமார சமரத்ன சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்கள் நீர்கொழும்பு கட்டுவெல்லேகம பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான பிங்புர தேவகி சமிது திவங்க மற்றும் அதே முகவரியை சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதான சேசத்புர தேவகி சமந்தி ஆவர். கைது செய்யப்பட்டவர்கள் இந்த குற்றத்திற்கு உதவிய முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி என்ற பெண்ணின் தாயார் மற்றும் தம்பி என்பது தெரியவந்துள்ளது. ஒரு கொலை குறித்து அறிந்திருந்தும் அது குறித்த தகவலை மறைத்து குற்றத்திற்கு உதவியதற்காக அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இந்த குற்றத்துடன் தொடர்புடையதாக இதுவரை பத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் கொழும்பு குற்றப்பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. எஞ்சியுள்ள அனைத்து கடவுச்சீட்டுகளையும் ஒரு மாதத்திற்குள் வழங்க தற்போது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த் விஜயபால தெரிவித்துள்ளார். அமைச்சரின் தலைமையில் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற கூட்டத்தின் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். கடவுச்சீட்டுகளை பெறுவதில் பொதுமக்கள் இழந்த நம்பிக்கையை மீட்டெடுக்கும் முதன்மை நோக்கத்துடன் இருபத்தி நான்கு மணி நேரமும் கடவுச்சீட்டு வழங்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். அத்துடன் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள ஊழியர்களின் அர்ப்பணிப்புக்கு அவர் தன்னுடைய நன்றியையும் கூறினார். மேலும் உரிய அச்சு இயந்திரங்களை பெற்ற பிறகு யாழ்ப்பாணத்திலும் கடவுச்சீட்டு வழங்கும் அலுவலகம் ஒன்றை நிறுவ திட்டமிட்டுள்ளதாகவும் பிராந்திய அலுவலகங்களின் கடவுச்சீட்டு வழங்குவது இரட்டிப்பாக்கப்படும் என்றும் ஆனந்த் விஜயபால தெரிவித்துள்ளார். வீடுகளை கொளுத்தி அறகலியம் மூலம் ஆட்சியை பிடிக்கும் எண்ணம் எம்மிடமில்லை. ஜனநாயக வழியிலேயே எம்முடைய அரசியல் பயணம் தொடரும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் கூறுகின்ற போது, எம்மிடம் ஆயுதப்படை இல்லை. வீடுகளை கொளுத்தி நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொன்று அறகலியம் மூலம் ஆட்சியை பிடிக்க மாட்டோம். ஜனநாயக வழியில் எமது பயணம் தொடரும். ஆளுங்கட்சியில் உள்ள நூற்றி ஐம்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களினால் பலனில்லை என ஜனாதிபதி கருதினால் இரண்டரை வருடங்களுக்கு பிறகு நாடாளுமன்றத்தை கலைத்து தேர்தலுக்கு செல்ல முடியும். எம்மிடம் வேலை திட்டம் உள்ளது, தூரநோக்கு சிந்தனை உள்ளது, கடந்த காலங்களில் செயற்பட்ட அனுபவம் உள்ளது. எனவே ஜனநாயக வழியில் எந்த நேரத்திலும் ஆட்சியை பொறுப்பேற்க தயார். எந்த கட்சியாக இருந்தாலும் இளைஞர்களை பொறுப்புடன் வழிநடத்த வேண்டும். புதிய இலங்கையை கட்டியெழுப்பும் வகையில் நாம் இளைஞர்களை வழிநடத்துவோம் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருக்கின்றார்.